Welcome to SakthiFarm YouTube channel. நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா கொடுமுடி சேகர் அண்ணாவோட சேவல் கட்டுத்தாரிக்கு வந்திருக்கோம். அண்ணனோட கட்டுத்தாரியில் ப்ரீடிங் செட்டப்லேருந்து அடை வைக்கிறதுலேருந்து ஹேட்ச் பண்ணி பட்டாவாக ரெடி பண்ணுற வரைக்கும் நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். இதில் நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ணனோட காண்டாக்ட் நம்பரும் தரேன். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கொடுமுடி கொடுமுடி பிரிட்டிஷ் பேக்கரி கிட்ட. இது பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் ரூமு. இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா சேவல் வெடை பேர் பண்ணி ப்ரீடிங்க்கு விட்டுருவாங்க. ப்ரீடிங் ஆகி தீவனமும் வச்சுருவாங்க. விடுற முட்டை கலெக்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பேஸ்கெட் வச்சுருப்பாங்க. இதில் விட்டு கரெக்டாக முட்டை விட்டு அடைப்படுத்தோன்னையுமே இதை எடுத்துகிட்டு போய் வேறு இடத்துல வச்சுட்டு வேறு கோழியும் சேவலும் கொண்டு வந்து விட்டுருவாங்க. இந்த ப்ரீடிங் சேவல் ரெஸ்ட்டு விட்டுருவாங்க. இது ஃபுல்லாக கீற்று போட்டிருக்காங்க, கூலிங்காக இருக்கணும்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட வீடு மாதிரி தான் ஒரு ரூம் செட்டப் தான். கீழே வந்து மணல் போட்டிருக்காங்க. இது இன்னொரு ரூம். இது இன்னொரு ப்ரீடிங் பேர் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி என்னென்ன கலரில் அவங்க கலர் காம்பினேஷன் ப்ரீட் வேணுமோ பேர் பண்ணிப்பாங்க. இது பார்த்திங்கன்னா அங்கே மொட்டு விட்டு அடைப்படுத்த உடனேயுமே இங்கே கொண்டு வந்து இந்த பேஸ்கெட்டில் வச்சுருவாங்க. அங்கேருந்து முட்டையும் கோழியும் கொண்டு வந்து இங்கே வச்சுருவாங்க. பார்த்திங்களா, வரிசையாக அடை வச்சுருக்காங்க. அண்ணனோட ஃபார்மில் இந்த மாதிரி அடை வச்சுருவாங்க. அடை வச்சதுக்கப்புறம் அப்பப்போ கண்காணிச்சிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி முட்டையெல்லாம் வந்து நவந்துருந்துச்சு அப்படின்னா நம்ம தள்ளி உள்ள கோழிக்குள்ளே வச்சிடணும். ஹேட்ச் ஆன சிக்ஸை ப்ரூடிங் செட்டப்பில் கொண்டு வந்து வச்சுருவாங்க. இங்கே இன்குபேட்டர் யூஸ் பண்ணுறது கிடையாது. அண்ணனோட ஃபார்மில் கோழிலே தான் அடை வைக்கிறாங்க. ஆனால் எல்லாமே இந்த இடத்த அண்ணனோட சேவலை பார்த்திங்கன்னா ஒரு பெரிய எண்ணிக்கையில் பண்ணுறாங்க. ஒரு இரநூறு சேவல் எப்பயுமே இருக்கும். அப்போ எல்லாமே இங்கே வளர்த்த முடியாதுங்கிறனால ஹேட்ச் ஆன சிக்ஸை வந்து கோழி குஞ்சு பொரிச்சோன்னையும் ப்ரூடிங் செட்டப்பில் போட்டுருவாங்க. அதாவது கோழிகிட்டேருந்து என்ன வெப்பம் கிடைக்குமோ அது கிடைச்சிரும். இங்கே கம்பு, சின்ன வெங்காயம் என்னென்ன வைக்கணுமோ அதெல்லாம் வச்சுருவாங்க. ஒரு அறுபது நாள் இங்கே வச்சு வேக்சின் எல்லாமே பண்ணிவிட்டு கழுகு காக்கா தூக்காத ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் ரெகுலராக அவங்களுக்குன்னு அவங்க ரிலேட்டிவ்ஸ் நம்பிக்கையான ஃபார்மில் வந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் சிக்கா கொண்டுட்டு போய் விட்டுட்டு அது வளர்ந்து ஒரு ஏழு மாதம் எட்டு மாதம் ஆனோடனையும் அண்ணனோட ஃபார்முக்கு திரும்ப கொண்டு வந்துடுவாங்க. இதுதான் அண்ணனோட ஷெட்டு. கிட்டத்தட்ட ஒரு அறுபது சேவல் எப்பயுமே இருக்கும். நீங்கள் வந்து நேரில் பார்த்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் சேவல், நல்ல ஒரு தரமான ப்ரீடிங் செங்கருப்பு சேவல், டை பிளாக் பட்டா கொண்டை, செங்கருப்பு பட்டா கொண்டை.
அண்ணன்ட்ட கிட்டத்தட்ட எல்லா நேரத்துலையுமே சேவல் இருக்கும். அண்ணன்ட்ட வந்து
பட்டா கொண்டையிலே ஒரு அஞ்சாறு சேவலுக்கு மேலே வச்சுருந்தாங்க. எப்பயுமே பட்டா கொண்டை இருக்கும். அப்புறம் காகை இருக்கும், செங்கருப்பு, வள்ளுவர், பூதி, எல்லா சேவலுமே அண்ணன்ட்டு கிட்டத்தட்ட இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்து எடுத்துகிட்டு இருக்கலாம். அண்ணா வந்து டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆல் இந்தியா ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டுருக்காங்க. ரெகுலராக வார வாரம் மங்களூருக்கு கோழி வச்சு விட்டு தான் இருக்காங்க அண்ணன். ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டென் கேலேருந்து அவைலபிள் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்துட்டு எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் அண்ணனை காண்டாக்ட் பண்ணியும் கேட்கலாம்.
அண்ணன் வந்து ஃபார்மையே ஒரு நாலு பார்ட்டிஷனாக வச்சுருக்காங்க. தோப்பில் தனியாக வச்சுருக்காங்க, அது இல்லாமல் தனியாக ஒரு ஃப்ரீ ரேஞ்சில் கொஞ்சம் விட்டு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு செக்ஷன் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மெயின் ஷெட் பார்த்தோம்ல, ரிங்கு போட்டு வச்சுருக்கிறது, அங்கே தான் வந்து வர கஸ்டமர்ஸ் எல்லாம் அங்கே வந்து பார்த்துட்டு இருக்கிறத எடுத்துகிட்டு போய்க்கிற மாதிரி இருக்கும் அண்ணன்ட்ட. நீங்கள் வந்து குருவி பூ, உச்சி பூ, மத்து பூ, முக சுத்தத்தோட நல்லா டபுள் பாடியில் கால் ஏற்றத்தோட சேவல் வந்து இருக்கும் அண்ணன்ட்ட. நல்லா வால்கட்டோட சேவல்லாம் அண்ணன்ட்ட இருக்கும். அண்ணனோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஒரு பல்க் குவான்டிட்டியில் எடுக்கிறீங்க, எனக்கு பத்து சேவல் இருபது சேவல் ஒன்றா வேணும்னா கூட நீங்கள் வந்து அட்டன் டைமில் பார்த்து எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு அண்ணன்ட்ட ஸ்டாக் எப்பயுமே இருக்கும். எப்பயுமே ஒரு அண்ணா ஃபார்மில் வந்து ஒரு நூறு சேவலுக்கு கம்மி இல்லாமல் எப்பயுமே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார்மில் கிட்டத்தட்ட ஒரு நானூறு சேவல் கிட்ட இருக்குது அண்ணனோட ஃபார்மில். அதே மாதிரி அண்ணன் ஃபார்முக்குன்னு வச்சுருக்க ப்ரீடர்ஸ் வந்து சேல் பண்ண மாட்டாங்க. அது வந்து ஒரு five years four years six years அவங்களுக்கு பிடிச்ச ப்ரீட் வச்சுருப்பாங்க. அதோட லைன் சிக்ஸ் வேணும் உங்களுக்கு அப்படின்னா, அது அதோட அதோட லைன் பட்டா உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம் அண்ணன்ட்ட. நெக்ஸ்ட் டைம் அண்ணனையே வந்து நம்ம பேசி வீடியோ எடுத்து ஒரு ஒன் மந்த் கழித்து ஃபுல் ஃபார்ம் வந்து டூர் மாதிரி ஃபுல்லாக காட்டி எடுத்து அப்லோட் பண்ணுறேன். அது இல்லாமல் அண்ணன் வந்து கன்னி சிப்பி பாறை பப்பீஸ்லாம் சேல் பண்ணுறாங்க. அதை நெக்ஸ்ட் டைம் நான் அப்டேட் பண்ணுறேன். அப்படியே சேல் இருந்தாலுமே நான் உங்களுக்கு போஸ்ட்டாக போடுறேன், நீங்கள் அண்ணனை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். எப்பயுமே ஒரு பொருள் உற்பத்தி பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா இவ்வளோ பெரிய ஃபார்மை தான் இன்குபேட்டர் இல்லாமல் இயற்கை முறையில் வந்து ப்ரீட் பண்ணி அடை வச்சு சிக்ஸ் எடுத்து இந்த ஃபார்ம் ரன் பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த ஃபார்ம் மட்டும் கிடையாது, எந்த ஃபார்மாக இருந்தாலும் அதுக்கு பின்னாடி இருக்க உழைப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வந்து இங்கேயே இருந்து பார்த்துக்கிற மாதிரி மட்டும்தான் இருக்கும். எப்பயுமே வந்து கோழியை பொறுத்த வரைக்கும் என்ன தீவனம் போட்டோம்னா வந்துடும், அரிசி போட்டோம்னா வந்துடும், கம் போட்டோம்னா வந்துடும்னு கிடையாது. நம்ம இருபத்தி நாலு மணி நேரமும் அதையே பார்த்துக்கிட்டு இருந்தால் மட்டும்தான் நம்ம கொண்டு வர முடியும். ஏன்னா எந்த ஸ்டேஜில் எப்போ வந்து சீக்கு வரும் அந்த மாதிரி எதுவுமே நம்ம கண் கணிக்க முடியாது. அதனால் நம்ம எப்பயுமே அவேராக. Thanks for வாட்சிங். நம்ம சேனல் இப்போ செவன்டீன் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. உங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து நான் சீக்கிரமாக அப்டேட் பண்ணுறேன். Thank you.